அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மே மாதத்தின் 2ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு சித்திரை மாதத்திற்குண்டான பஞ்சமி திதியும் இருக்குது. மாலை 3:17 பிறகு நமக்கு சஷ்டி திதியும் வந்து இருக்குது. ரெண்டுமே பார்த்திங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய அற்புதமான நாட்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சக்தி வாய்ந்த நாளில் ஏற்கனவே குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து பெண்கள் பயன்படுத்துங்க அப்படிங்கிறத குறித்து ஒரு பதிவும், அதே பதிவில் 4 முக்கியமான பணவசிய நேரம் குறித்து சொல்லியிருப்பேன். அந்த நேரத்தில் ஒரே ஒரு ஏலக்காயை நான் சொல்கிற முறையில் வந்துட்டு வைங்கன்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். நாங்கள் ஆல்ரெடி குளிச்சிட்டோமே, அந்த குளியல் முறையை நாங்கள் இப்போ பயன்படுத்தலாமான்னு கேட்டிங்கன்னா பயன்படுத்தலாம். மாலைக்குள்ளே கூட நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருந்தீங்கனாலும் அது போல் தண்ணீர் ரெடி பண்ணி குளிச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. மேலும் அதில் 4 பணவசிய நேரம் வந்து கொடுத்துருக்குறேன். அதனால் இப்போ உங்களுக்கு ஏதாவது டைமிங் வந்து அமைஞ்சிருக்குது, நீங்கள் வீடியோ பார்க்குற டைமில் அந்த நேரத்துக்கு இடைப்பட்டது வருது அப்படிங்கும்போது அந்த டைமிங்கை ஃபாலோ பண்ணி நீங்கள் மறக்காமல் ஏலக்காய் மட்டுமாவது வைங்க. அதாவது குளிக்கிறதுனாலும் குளிக்கலாம், ஏலக்காய் இப்படி வச்சா மட்டும் போதுமானாலும் அந்த மாதிரியும் வந்து வைக்கலாம். மொத்தத்தில் ஏதாவது ஒரு வகையில் அந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலையை நீக்கி நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் பெருகுவதற்கான அற்புதமான பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து பூஜை அறையில் தான் நம்ம செய்கிற மாதிரி வரும். அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைமில் இருந்தால் செய்ய முடியாது. மேலும் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னா அப்படின்னா செய்ய முடியாது. சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம். இது வந்து ஒரு தீபம் முறை குறித்து தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்போதுமே டெய்லியுமே வீட்டில் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது சிறப்பு. காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றலாம், அல்லது மாலை 5 மணியிலிருந்து 6 மணி அல்லது 5:45க்குள்ளே ஏற்றுவது சிறப்பு. அப்படி தினந்தோறுமே வீட்டில் தீபம் ஏற்றாதவங்க கூட வெள்ளிக்கிழமை நாளில் தீபம் ஏற்றுவது விசேஷம். அதுவும் இது வளர்பிறை வெள்ளி, மேலும் ஸ்ரீ பஞ்சமி எல்லாமே அமைஞ்சிருக்கிறதுனால மற்ற வெள்ளிக்கிழமையில் ஏற்றலைன்னா கூட இந்த வெள்ளிக்கிழமையில் ஏற்றுவது சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்படி ஏற்றக்கூடிய தீபமானது சாதாரணமாக இருந்தாலே நல்ல ஒரு பலனை தான் கொடுக்கும், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நான் சொல்கிற முறையில் ஏற்றுனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். எப்படி ஏற்றலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. பூஜையில் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது இதை சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. வீட்டில் அகல் விளக்கு வச்சுருந்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதை நல்லா தூய்மை பண்ணி அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது மஞ்சள் நிறத்தில் பஞ்சு திரி இருந்துச்சு அப்படின்னா இந்த தீபம் ஏற்றுறதுக்கு அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இல்லை மஞ்சள் நிறத்திரியெல்லாம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா வெள்ளை நிற பஞ்சு திரியே போட்டுக்கலாம். இல்லைன்னா அதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூளை லைட்டாவது நீங்கள் பூசி விடுறது சிறப்பு. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்ததுன்னு பார்க்கும்போது இந்த மஞ்சளை வந்து சொல்லலாம். அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் ரெடி பண்ணிக்கோங்க. இந்த நாளில் நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபமானது நெய் தீபமாக இருக்கிறது விசேஷம். அதனால் இந்த அகல் விளக்கில் நீங்கள் நெய் வந்து விட்டுக்கோங்க. அடுத்து இப்போ இந்த தட்டு இருக்குது இல்லையா, இந்த தட்டில் கொஞ்சம் மல்லிகை பூக்கள் வந்து போடுங்க. அந்த குண்டு மல்லி பூ பார்த்திங்கன்னா இப்போ சீசன் தான். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மல்லிகை பூக்கள் இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் அந்த தட்டில் போட்டுருங்க. போட்டுட்டு இதுக்கு மேலே 1 ரூபாய் நாணயம் வந்து வச்சுருங்க. இந்த 1 ரூபாய் நாணயத்துக்கு மேலே ஒரே ஒரு டைமண்ட் கற்கண்டு வந்து வைங்க. வெள்ளை நிற டைமண்ட் கற்கண்டு இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் வைங்க. டைமண்ட் கற்கண்டு இல்லை அப்படிங்கும்போது அஸ்கா, அதாவது வெள்ளை சர்க்கரை இருக்குது இல்லையா, அதை கூட நீங்கள் வந்து வைக்கலாம். ஒரு சின்ன ஒரு பிஞ்சாவது நீங்கள் வைங்க. கண்டிப்பாக வந்து 1 ரூபாய் நாணயத்து மேலே தான் வைக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் 1 ரூபாய் நாணயத்தை பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிக்கோங்க. நீங்கள் ரெகுலராக பண்ணிடுவீங்கிறதுனால தான் நான் அதை வந்து சொல்லலை. கழுவிட்டு அதன் பிறகு இதை அந்த தட்டில் வைக்கணும். இதுக்கு மேலே ஒரு டைமண்ட் கற்கண்டோ அல்லது ஒரு துளி சர்க்கரையோ வந்து வச்சிடணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வச்சுடுங்க. இந்த சமயத்தில் வீட்டில் லலிதா சகஸ்ரநாமம் அல்லது ஸ்ரீங்கிற மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரம் அல்லது ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிற மந்திரம் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் சொல்கிறதோ இல்லை மொபைல் ஃபோனில் போட்டு விடுறதோ வந்து நல்லது. மகாலட்சுமி தாயாருடைய 108 போற்றி தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் சொல்லுங்கள். இல்லைன்னா காயத்ரி மந்திரம் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு விளக்க பார்த்த மாதிரியே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வறுமை நிலை நீங்கணும், நல்ல வந்து செல்வம் பெருகணும்னு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இப்போ ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் இதெல்லாம் வந்து காட்டுற மாதிரி இருந்தால் நீங்கள் காட்டிக்கலாம். அதன் பிறகு இந்த விளக்குல ஊற்றி இருக்கக்கூடிய அந்த நெய் இருக்குது இல்லையா, அது வந்து குறைஞ்ச சமயத்தில் நீங்கள் அங்கே மல்லிகைப்பூ நிறைய வச்சுருக்கீங்க பாருங்கள், அதில் ஏதாவது ஒரு பூவை எடுத்து அதனுடைய காம்பு பகுதியை வச்சு இந்த விளக்கை நீங்கள் குளிர வச்சுருங்க. அடுத்ததாக நம்ம முதல்ல பண்ண வேண்டிய வேலை, அந்த 1 ரூபாய்க்கு மேலே டைமண்ட் கற்கண்டோ சர்க்கரையோ வந்து வைக்க சொன்னேன் இல்லையா, அதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு முதல் வேலையாக வெளியில் எங்கேயாவது மண் போன்ற இடங்கள்ல நீங்கள் லைட்டாக வந்து தூவி விடுங்க, இல்லைன்னா தூக்கி போட்டுருங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் அவசியம் வந்து பண்ணுங்கள். ஏன்னா இது சுக்கரனுக்குரிய நாள், அவருக்குரிய நிறம்னு பார்க்கும்போது வெண்மை, அவருக்குரிய பொருள்னு பார்க்கும்போது இனிப்பு. அதனால தான் அவருக்கு பிடிச்ச இந்த சர்க்கரையோ டைமண்ட் கற்கண்டையோ நம்ம பூஜை அறையிலையும் வச்சு பயன்படுத்துகிறோம். அதை தானமாகவும் வந்து கொடுக்குறோம். பூஜை முடிஞ்சதையும் முதல் வேலையை தானம் பண்ணணும். அதனால தான் முதல்ல வந்து உங்களை நான் இப்படி வந்து தூக்கி போட சொல்கிறேன். இந்த மாதிரி பண்ணிடுங்க. அதன் பிறகு இந்த 1 ரூபாய் இருக்குது இல்லையா, இந்த 1 ரூபாயோட ஒரு 4-5 மல்லிகை பூக்கள் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நீங்கள் எடுத்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. சில்லறை காசுகள் இருக்குது இல்லையா, அதாவது ஒரு பர்ஸ்ன்னு இருந்தால் சில்லறை காசுக்கு தனியாக ராக்கு, இந்த மாதிரி ரூபாய் நோட்டுக்கு தனி ராக்குன்னு வச்சுருப்பீங்க. இதில் ரூபாய் நோட்டு இருக்கிற இடத்த காட்டிலும் சில்லறை காசுகள் இருக்கிற இடத்துல இந்த மல்லிகை பூக்களையும் அந்த 1 ரூபாயும் நீங்கள் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் போட்டு வைங்க. இன்னும் கொஞ்சம் மல்லிகை பூக்கள் இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் ஏதாவது நல்ல ஒரு துணி இருந்துச்சு, அதாவது காட்டன் கிளாத் இருக்குது, நல்லா சல்லடை மாதிரி ஓட்ட ஓட்டையாக இருக்குது, அது நல்லா காற்றெல்லாம் வெளியில் வரும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா அதில் வந்து இந்த மல்லிகை பூக்கள் நல்லா ஒரு சின்ன மூட்டை மாதிரி கட்டிட்டு இதை வந்து உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடம் அல்லது நகை வைக்கக்கூடிய இடம், இந்த இடத்துல மறக்காமல் வந்துட்டு நீங்கள் வைக்கிறது சிறப்பு. இப்போ உங்களுக்கு ஒரு 5 பூ நாளைக்கு கிடச்சிச்சின்னா கூட அதை ஒன்றை வந்து பர்ஸில் நான் சொன்ன மாதிரி வச்சுட்டு மீதி நாளையும் ஒரு சின்ன துணியிலையோ இல்லை அப்படியேவோ நீங்கள் உங்களுடைய விருப்பம் தான், நீங்கள் எப்படி வேணால் போடுங்க. இப்படி பேப்பர்லேயோ வந்துட்டு நம்ம கட்டி வைக்கலாம். மொத்தத்தில் எப்படியாவது அந்த மல்லிகை பூவை நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ நகை வைக்கக்கூடிய இடத்துலையோ வைக்கணும். ஒரு பூ கிடச்சிச்சினாலும் பரவாயில்ல. இது மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. வச்சுருக்க வேண்டிய இந்த பூக்களை நம்ம எப்போ டிஸ்போஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. இப்போ வெள்ளிக்கிழமை நாள் வச்சுருக்கீங்கும்போது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த பூ பார்த்திங்கன்னா காஞ்சி போயிருக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் பீரோவில் வச்சுருந்தாலும் சரி, பர்ஸில் வச்சுருந்தாலும் சரி, அதை நீங்கள் தூக்கி எங்கேயாவது ஒரு இடத்துல போட்டுடலாம், இல்லை டஸ்ட்பினில் கூட போட்டுடலாம். இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயமே இந்த மல்லிகை பூ தீபம் ஏற்றுவதும் சுக்கிர பகவானுக்குரிய இந்த பொருளை வந்து தானம் கொடுக்கறதும் தான். இது ரெண்டையுமே நம்ம சரியாக பண்ணிட்டோம் அப்படின்னாவே அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். இது ஒரு சாதாரண பரிகாரம் தான். ஆனால் நம்ம செய்யக்கூடிய நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கிறதுனால மறக்காமல் வந்துட்டு இதை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.